Hello viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்தியன் எக்கானமி, அதாவது நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி யூனிட் 5ல் இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகம்ங்கிற யூனிட்லேருந்து 11th standard புக்கில் யூனிட் பார்த்தீங்கன்னா இந்திய பொருளாதாரம் அப்படிங்கிற யூனிட்லேருந்து லைன் பை லைன் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். நியூ வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. வாங்க கேள்விக்கு போகலாம். ஒரு ஆண்டில் உற்பத்தி செய்யப்படும் பண்டங்கள் மற்றும் பணிகளின் மொத்த பண மதிப்பை குறிப்பது எது? விடை ஆப்ஷன் ஏ ஜிடிபி. ஜிடிபினா மொத்த உள்நாட்டு உற்பத்தி. குறிப்பு: ஒரு நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி என்பது ஒரு குறிப்பிட்ட காலத்தில், அதாவது ஒரு ஆண்டில் உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் மற்றும் பணிகளின் மொத்த பண மதிப்பை குறிக்கும். ஒரு நாட்டில் ஒரு ஆண்டில் உற்பத்தி செய்யப்படும் பண்டங்கள் மற்றும் பணிகளின் மொத்த பண மதிப்பு என்பது என்ன? விடை ஆப்ஷன் ஏ மொத்த உள்நாட்டு உற்பத்தி. இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் டேஷ் சதவீதம் வேளாண் துறையிலிருந்து கிடைக்கிறது. விடை ஆப்ஷன் டி 17%. இலக்க முறை பொருளாதாரத்தில் இந்தியா ஒரு உலகளாவிய போட்டியாளராகும் என்று கூறியவர் யார்? விடை option A Sundar Pichai, CEO Google. ஒரு நாட்டு மக்களின் வாழ்க்கை தரத்தின் அளவீடுகள் எவற்றை பொறுத்தது? விடை ஆப்ஷன் சி 1, 2 மற்றும் 3. அதாவது மனிதவள மேம்பாட்டு குறியீடு, வாழ்க்கை தர குறியீடு, மொத்த நாட்டு மகிழ்ச்சி குறியீடு. உலக பொருளாதாரத்தில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் வாங்கும் சக்தி ஆகியவற்றில் முறையே டேஷ் இடத்தை இந்தியா பெற்றுள்ளது. விடை ஆப்ஷன் ஏ 7 மற்றும் 3. 2016-17 இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி என்ன? விடை ஆப்ஷன் டி 7.1%. குறிப்பு: 2016-17 இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி சீன மக்கள் குடியரசு நாட்டிற்கு அடுத்தபடியாக அமைந்திருந்தது. கூற்று 1, 2ன்னு கொடுத்துருக்காங்க. இதில் எது சரி தவறுன்னு பார்ப்போம். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கூற்று 1, 2 சரி. அதாவது மொத்த உள்நாட்டு உற்பத்தியை பொறுத்து முன்னேறாத நிலையிலிருந்த ஒரு பொருளாதாரம் முன்னேறிய நிலையை அடைவது பொருளாதார வளர்ச்சி எனப்படும். கூற்று 2, தலா வருமானத்தை பொறுத்து ஒரு நாட்டு மக்களின் வாழ்க்கை தரம் மற்றும் நாட்டு நலன் ஆகியவை அதிகரிப்பது பொருளாதார முன்னேற்றம் எனப்படும்.
இந்தியாவில் ஜனநாயக சமதர்மத்தை கொண்டு வந்தவர் யார்? விடை ஆப்ஷன் டி ஜவஹர்லால் நேரு. குறிப்பு: சமதர்மம் என்பது இந்தியாவிற்கு நேருவின் மிகப்பெரிய பங்களிப்பு ஆகும். அவர் நம் இந்தியாவை சமதர்மம் சமூகமாக கட்டமைக்க விரும்பினார். ஆனால் நேருவின் சமதர்மம் என்பது ஜனநாயக சமதர்மம் ஆகும். தொழில்நுட்ப தெரிவு என்ற புத்தகத்தை இயற்றியவர் யார்? விடை ஆப்ஷன் சி அமர்த்தியா குமார் சென். குறிப்பு: இந்த தொழில்நுட்ப தெரிவு அப்படிங்கிற புத்தகத்தில் மூலதன செறிவு நுட்ப முறையில் உழைப்பாளர்கள் உபரியாக உள்ள பொருளாதாரத்தில் வேலை வாய்ப்புகளை அதிகரிப்பது கடினம் என்று சென் குறிப்பிடுகிறார். இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்கிய சிற்பி, சமதர்ம காவலர், சமூக நீதி பாதுகாவலர், அரசின் திட்டங்களை வடிவமைத்தவர் போன்ற பல பெருமைகளுக்குரியவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ BR Ambedkar. குறிப்பு: BR அம்பேத்கரின் காலம் பார்த்தீங்கன்னா 1891 முதல் 1956 வரை. திறன் என்பது அடிப்படை கச்சா பொருட்களை மக்கள் நலத்திற்காக மாற்றி அமைப்பது என்பது யாருடைய கருத்து? விடை ஆப்ஷன் ஏ அமர்த்தியா குமார் சென். சென்னின் வறுமை மற்றும் பஞ்சம், உரிமம் மற்றும் இழப்பு பற்றிய கட்டுரை வெளியிடப்பட்ட ஆண்டு எது? விடை ஆப்ஷன் டி 1981. அம்பேத்கருடைய பிரிட்டிஷ் இந்தியாவின் மாகாண நிதி பரவலாக்கல் என்ற ஆய்வுக் கட்டுரை ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு எது? விடை ஆப்ஷன் ஏ 1921. குறிப்பு: பிரிட்டிஷ் இந்தியாவின் மாகாண நிதி பரவலாக்கல் என்ற ஆய்வுக் கட்டுரை அம்பேத்கரின் MSc பட்டத்திற்காக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசை அமர்த்தியா சென் பெற்ற ஆண்டு எது? விடை ஆப்ஷன் பி 1998. கீழ்கண்டவர்களுள் JM கீன்ஸின் அடிகளை பின்பற்றியவர் யார்? விடை option A VKRV Rao. BR Ambedkar இந்திய பொருளாதார பிரச்சனைகளை இதன் அடிப்படையில் ஆராய்கிறார். விடை ஆப்ஷன் பி இந்திய ரூபாயின் சிக்கல்கள். குறிப்பு: 1923 ரூபாயின் பிரச்சனைகள் என்ற ஆய்வறிக்கையை ஏற்று லண்டன் பொருளாதார பள்ளி DSc பட்டம் வழங்கியது.
முன்னேற்றம் அடையாத நாடுகளின் முதலீடு, வருமானம் மற்றும் பெருக்கி ஆகியவற்றிற்கு இடையேயான தொடர்பு என்ற ராவின் புத்தகம் வெளியிடப்பட்ட ஆண்டு எது? விடை ஆப்ஷன் டி 1952. ராவின் இந்த புத்தகம் பேரியல் பொருளாதாரத்தில் குறிப்பிடத்தகுந்த பங்களிப்பு வழங்கியது. இந்திய ரிசர்வ் வங்கியானது அம்பேத்கருடைய டேஷ் என்ற நூலில் வழங்கப்பட்ட வழிகாட்டுதலின்படி கருத்தாக்கம் பெற்றது. விடை ஆப்ஷன் சி ரூபாயின் பிரச்சனைகள் அதன் தோற்றமும் அதன் தீர்வும். இந்திய பொருளியல் வாழ்வில் என்ன தவறு என்ற புத்தகத்தை இயற்றியவர் யார்? விடை ஆப்ஷன் டி VKRV Rao. சரியான இணையை தேர்ந்தெடுக. இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா 3 பாயிண்ட்ஸ் பாருங்க. அம்பேத்கருடைய மாகாண நிதி பெருக்கத்தின் 3 நிலைகள் தான் கொடுத்துருக்காங்க. இயரும் கொடுத்துருக்காங்க. ஸோ விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. அதாவது 3 வரவு செலவு திட்டங்கள் அனைத்தும் சரி. ஒப்படைப்பு வரவு செலவு திட்டம் அப்போர்ஷன்மெண்ட் பட்ஜெட், ஒதுக்கீடு வரவு செலவு திட்டம் அலாட்மெண்ட் பட்ஜெட், வருவாய் பங்கீடு வரவு செலவு திட்டம் ரெவன்யூ டிஸ்ட்ரிபியூஷன் பட்ஜெட். இதோட இயர் எல்லாமே கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. முழு வேலைவாய்ப்பும் பொருளாதார முன்னேற்றமும் என்ற ஆய்வு கட்டுரை யாருடையதுன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் பி VKRV Rao. குறிப்பு: முழு வேலைவாய்ப்பும் பொருளாதார முன்னேற்றமும் என்ற கட்டுரை வேலைவாய்ப்பு துறையில் மிகச்சிறந்த ஒன்றாக கருதப்படுகிறது. அம்பேத்கர் இந்தியாவில் குறைந்த நிலவுடைமை மற்றும் தீர்வுகள் என்ற கட்டுரையை எழுதிய ஆண்டு எது? விடை ஆப்ஷன் ஏ 1918. VKRV Rao கீழ்கண்ட எந்த கருத்துகளில் ஆர்வமுடையவராக இருந்தார்? விடை ஆப்ஷன் ஏ 1, 2 மற்றும் 3. அதாவது தேசிய வருமானம், உணவு ஊட்டச்சத்து மற்றும் பண்டங்களின் பகிர்வு, மூன்றாவது வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் பகிர்வு. அனைத்து முக்கியமான தொழில்களையும் நாட்டு உடைமை ஆக்க வேண்டுமென்று, நிலத்தை அரசே நிர்வகிக்க வேண்டுமென்றும் கூட்டு வேளாண்மை நடத்தப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியவர் யார்? விடை ஆப்ஷன் சி அம்பேத்கர். சுதந்திரத்திற்கு முன்னும் பின்னும் இந்தியாவின் தலைசிறந்த பொருளியல் அறிஞர்களாக DR Gadgil, CN வக்கீல் மற்றும் VKRV Rao ஆகியோரை குறிப்பிடலாம் என்று கூறியவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ PR Brahmananda.
நாட்டு வருமானத்தை மொத்த மக்கள் தொகையால் வகுக்க கிடைப்பது என்ன? விடை ஆப்ஷன் ஏ தலா வருமானம். காந்தியின் கருத்தான கிராம தொழில்கள், கிராம தொழில் வளர்ச்சி சங்கம் ஆகியவற்றை வலுவாக ஆதரித்தவர் யார்? விடை option A J.C. Kumarappa. J.C. குமரப்பாவை பச்சை காந்தி என்று அழைத்தவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ ராமச்சந்திர குஹா. ஜே.சி. குமரப்பாவை பச்சை காந்தி என்று அழைத்தவர் ராமச்சந்திர குஹா. கீழ்கண்டவற்றுள் ஜே.சி. குமரப்பாவால் எழுதப்படாத நூல் எது? இந்திய பொருளியல் வாழ்வில் என்ன தவறு அப்படிங்கிற புத்தகம் ராவ் அவர்கள் எழுதியது 1938. குறிப்பு: குமாரப்பா வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது ஓர் ஆண்டிற்கு மேல் சிறையில் அடைக்கப்பட்டார். சிறையில் இருந்தபோது நிலைத்த பொருளாதாரம், இயேசுவின் வழிமுறைகள் மற்றும் கிறிஸ்தவம், அதன் பொருளாதாரமும் வாழ்க்கை முறையும் ஆகிய புத்தகங்களை எழுதினார். அனைத்திந்திய கிராம தொழில் கழகத்தை எந்த ஆண்டு குமாரப்பா தோற்றுவித்தார்? விடை ஆப்ஷன் பி 1935. குமரப்பா உப்பு சத்தியாகிரகத்தின் போது டேஷ் பத்திரிகையில் பணியாற்றினார். விடை option C Young India. Joseph Selladurai Kumarappa தமிழ்நாட்டின் தஞ்சாவூரில் பிறந்த ஆண்டு எது? விடை ஆப்ஷன் ஏ 1892 ஜனவரி 4. கிராம பொருளாதார முன்னேற்ற கொள்கைகளின் முன்னோடியாக அறியப்படுபவர் யார்? விடை ஆப்ஷன் பி ஜே.சி. குமரப்பா. காந்திய பொருளாதாரம் என்ற கருத்தை ஜே.சி. குமரப்பா உருவாக்கினார். சாதி முறை சமூக பதட்டத்திற்கு காரணமாக அமைகிறது. சாதி முறை அரசியல் ஜனநாயகத்தை விடவும் சமூக ஜனநாயகத்தை அமைப்பதில் தோல்வி அடைந்திருக்கிறது என்று கூறியவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ அம்பேத்கர். திட்டமிடுதலின் சாரம் என்பது மனித சக்தி வளங்கள், பணம் இவற்றை சிறந்த வழிகளில் பயன்படுத்துவதை குறிக்கும் என்று கூறியவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ ஜவஹர்லால் நேரு. தொழில்தான் உண்மையான செல்வம், மேலும் உழைப்புதான் மிக பெரும் வளம் என்று கருதியவர் யார்? விடை option B Valluvar. Young India பத்திரிகையில் பணியாற்றிக் கொண்டு அகமதாபாத்தில் உள்ள குஜராத் வித்யா பீடத்தில் பொருளாதார பேராசிரியராக பணியாற்றி வந்தவர் யார்? விடை option A Joseph Selladurai Kumarappa.
பசி கொடுமையிலிருந்து பெறும் விடுதலையே ஒவ்வொரு மனிதனும் பெறக்கூடிய அடிப்படை சுதந்திரம் என்றும் அனைத்து குடிமகனும் இதனை அனுபவிக்க வேண்டும் என்றும் கருதியவர் யார்? விடை ஆப்ஷன் பி வள்ளுவர். வெளி உதவி கோரும் நாடுகள் நாடுகளே அல்ல என்று திருவள்ளுவர் டேஷ் குறளில் குறிப்பிடுகிறார். விடை ஆப்ஷன் டி 739. பொது செலவை கீழ்கண்ட எவற்றிற்கு செலவிடுமாறு வள்ளுவர் வலியுறுத்துகிறார்? விடை ஆப்ஷன் ஏ 1, 2 மற்றும் 3, அதாவது பாதுகாப்பு, பொது பணிகள், சமூக பணிகள். உலகின் வலிமையான மற்றும் பெரிய பொருளாதாரங்களின் வரிசையில் இந்தியா டேஷ் இடத்தை பிடித்திருக்கிறது. விடை ஆப்ஷன் சி 7. இந்திய கல்வி முறை அடிப்படையில் டேஷ் நிலைகளை கொண்டுள்ளது. எத்தனை நிலைகளை கொண்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் பி 6 நிலைகளை கொண்டுள்ளது. அது 6 நிலை என்னன்னு பார்ப்போம். குழந்தை கல்வி, தொடக்க கல்வி, இடைநிலை கல்வி, மேல்நிலை கல்வி, இளங்கலை பட்டம், முதுகலை பட்டம். இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் டேஷ் சதவீதம் வேளாண் துறையிலிருந்து கிடைக்கிறது. விடை ஆப்ஷன் சி 17%. இந்தியாவில் டேஷ் சதவீதம் மக்கள் தங்கள் வாழ்க்கை ஆதாரமாக வேளாண்மை மற்றும் வேளாண்மை சார்ந்த நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்கள். விடை ஆப்ஷன் சி 60%. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த கேள்வி எல்லாமே 11th economics இந்திய பொருளாதாரம் யூனிட்லேருந்து எடுத்திருக்குது. மக்கள் தொகையில் 1921ஆம் வருடம் டேஷ் எனப்படுகிறது. விடை ஆப்ஷன் டி பெரும் பிரிவினை வருடம். மொத்த நாட்டு மகிழ்ச்சி என்ற தொடர் டேஷ் ஆண்டு ஜிக்மே சிங்கே வாங்சு என்பவரால் உருவாக்கப்பட்டது. விடை ஆப்ஷன் சி 1972. குறிப்பு: ஜிக்மே சிங்கே வாங்சு என்பவர் பூட்டான் நாட்டின் 4வது மன்னர் ஆவார். இந்திய ரயில்வே முதல் வைஃபை வசதியை டேஷில் தொடங்கியது. விடை ஆப்ஷன் சி பெங்களூரில் தொடங்கியது. இந்திய விமான போக்குவரத்து நிறுவனம் ஏர் இந்தியா மற்றும் இந்தியன் ஏர்லைன்ஸ் ஆகியவற்றை டேஷ் அன்று ஒன்றாக இணைத்தது. விடை ஆப்ஷன் பி 27/8/2007 அன்று ஒன்றாக இணைத்தது.
டேஷ் ஆண்டு வரை கல்வி மாநில அரசின் பொறுப்பில் இருந்தது. விடை ஆப்ஷன் சி 1976ஆம் ஆண்டு வரை கல்வி மாநில அரசின் பொறுப்பில் இருந்தது. 1976ஆம் ஆண்டிற்கு பிறகு கல்வி மத்திய மாநில அரசுகளின் கூட்டு பொறுப்பில் வந்தது. இந்திய வரவு செலவு திட்டத்தில் டேஷ் சதவீத நிதி கல்வித்துறைக்கு ஒதுக்கப்படுகிறது. விடை ஆப்ஷன் பி 3% நிதி கல்வித்துறைக்கு ஒதுக்கப்படுகிறது. மக்கள் தொகையில் சிறு பிளவு ஆண்டு என அழைக்கப்படுவது எந்த ஆண்டு? விடை ஆப்ஷன் சி 1951. குறிப்பு பார்க்கலாம். 1951ஆம் ஆண்டு மக்கள் தொகை பெருக்க வீதம் 1.33% 1.25% குறைந்து வந்தது. ஆகையால் இது சிறு பிளவு ஆண்டு என அழைக்கப்படுகிறது. டேஷ் ஆண்டை மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டு என்கிறோம். விடை ஆப்ஷன் சி 1961. குறிப்பு: 1961இல் இந்திய மக்கள் தொகை உயர்வு வீதம் 1.96% அதாவது 2% ஆகும். ஆகையால் 1961ஆம் ஆண்டை மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டு என்கின்றோம். 1000 மக்களுக்கு இறப்பவர் எண்ணிக்கை என்பது என்ன? விடை ஆப்ஷன் ஏ கச்சா இறப்பு வீதம். கச்சா இறப்பு விகிதம் அப்படிங்கிறது 1000 மக்கள் தொகைக்கு ஏற்படும் இறப்புகளின் எண்ணிக்கை என வரையறுக்கப்படுகிறது. 1000 மக்களுக்கு பிறப்பவர் எண்ணிக்கை என்பது என்ன? விடை ஆப்ஷன் டி கச்சா பிறப்பு வீதம். கச்சா பிறப்பு விகிதம் என்பது ஒவ்வொரு ஆண்டும் மக்கள் தொகையில் 1000 பேருக்கு நேரடி பிறப்புகளின் எண்ணிக்கையின் விகிதமாகும். ஒன்லைனர் பார்க்கலாம். பூட்டான் நாட்டின் நான்காவது மன்னர் யார்? ஜிக்மே சிங்கே வாங்சு. பொது மற்றும் தனியார் துறைகள் சேர்ந்து செயல்படுவது என்ன? கலப்பு பொருளாதாரம். இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பெரும் பங்கு வகிக்கும் துறை எது? பணிகள் துறை. ஒரு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் வசிக்கும் மக்களின் எண்ணிக்கையை குறிப்பது என்ன? மக்கள் தொகை அடர்த்தி.
1000 ஆண்களுக்கு பெண்களின் விகிதத்தை குறிப்பது என்ன? விடை பாலின விகிதம். நாட்டு வருமானத்தை மொத்த மக்கள் தொகையில் வகுக்க கிடைப்பது என்ன? தலா வருமானம். மக்கள் தொகையின் இயல்புகளை பற்றிய அறிவியல் ரீதியான ஆய்வின் பெயர் என்ன? மக்கள் தொகை ஆய்வு, அதாவது டெமோகிராஃபி. BR Ambedkar இந்திய பொருளாதார பிரச்சனைகளை இதன் அடிப்படையில் ஆராய்கிறார். விடை இந்திய ரூபாயின் சிக்கல்கள். கண்டென்ட் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோவில் வேறு ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக் பார்க்கலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.